வணக்கம்ங்க. பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றிகள். உண்மையை பேசுவதனால் ஏற்படும் நன்மையை பற்றி ஒரு சின்ன கதை மூலமாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. உண்மையை பேசு, உண்மையை மட்டுமே பேசு. ஒரு ஊரில் ஒரு திருடன் இருந்தான். அவன் தினமும் திருடப் போவதற்கு முன்னர் ஒரு கோவிலுக்குள் நுழைந்து, சாமி, இன்னைக்கு எனக்கு நல்ல வரும்படி கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு புறப்படுவான். அந்த கோவில் மண்டபத்தில் தினமும் ஒரு சாமியார் உபன்யாசம் சொற்பொழிவு ஆற்றி வந்தார். சில நேரங்களில் அங்கிருக்கும் கூட்டம் சிரிப்பதை கேட்டு, நாமும் சாமியார் சொல்லும் ஜோக்கை கேட்போமே என்று போவான். நல்ல குட்டி கதைகள் சொன்னால் அதையும் கேட்டுவிட்டு திருடப் போவான். ஒரு நாள் அவனுக்கு பூர்வ ஜன்ம வாசனையால் ஞானோதயம் ஏற்பட்டது. பகற்பொழுதில் அந்த சாமியார் இருக்கும் குடிலுக்கு சென்று, குருவே, வணக்கங்கள் பல, எனக்கு ஒரு மந்திரம் சொல்லித்தாருங்களேன் என்றான். அவரும், மகனே, நீ யார் என்று கேட்டார். அவன் கூசாமல் உண்மையைச் சொன்னான். நான் ஒரு பக்கா திருடன், பத்து வயது முதல் திருட்டுத் தொழில்தான் செய்து வருகிறேன் என்றான். சாமியார், அடக்கடவுளே, வேறு எதுவும் நல்ல தொழில் செய்யக்கூடாதா நீ என்றார். திருடன் உடனே, இப்போதைக்கு எனக்கு தெரிந்த தொழில் அது ஒன்றுதான். மனைவி மைந்தர்களை காப்பாற்ற முப்பது ஆண்டுகளாக செய்யும் தொழில் இது என்றான். உடனே சாமியார், சரி போ, நீ உண்மை பேசியதால் உனது உள்ளத்தில் ஏதோ சில நல்ல அம்சங்கள் இருப்பதை உணர்கிறேன். இன்று வேதத்திலுள்ள எல்லோருக்கும் சொல்லித்தரும் முதலாவது மந்திரத்தை உனக்கும் போதிக்கிறேன். அதை பின்பற்றினால் அந்த மந்திரம் பலித்து சில அற்புதங்களை செய்யும் என்றார். திருடன், சரிங்க சாமி, அப்படியே செய்வேன் என்றான். சாமியார், முதல் மந்திரம் சத்தியம் வத, அதாவது உண்மையே பேசு என்றார். திருடன், சாமி, இது ரொம்ப எளிதான மந்திரம், பின்பற்றுவதும் எளிது. கைகள் தானே திருட தொழில் செய்யும், வாய் உண்மையை பேசுவது ஒன்றும் எனக்கு கடினமில்லையே என்றான். சாமியார் புன்னகை பூத்தார். அவனும் விடைபெற்று சென்றான். மனைவியிடம் போய் நடந்ததை சொன்னான். அவளுக்கு ஒரே சிரிப்பு. இது என்னங்க, நெசவாளி குரங்கு வளர்த்த கதையா இல்லை இருக்கு என்றாள். அது என்னடி கதை என்றான் திருடன். ஒரு நெசவாளி குரங்கு வளர்க்க ஆசைப்பட்டு குரங்கு வாங்கினா, அது அவன் செய்த ஒவ்வொரு துணியையும் நூலாக இருக்கையில் பீத்து போட்டது. அதுபோல இருக்கு, நீர் உண்மை பேசினால் திருடும் முன்னரே அகப்பட்டு கொள்வீரே என்றாள். உடனே திருடன், கண்மணி, கவலைப்படாதே, குருவருள் நமக்கு கிட்டும் என்று சொல்லிவிட்டு புறப்படுகிறான். இரவு நெருங்கியதும் கண்ணக்கோல், நூலேணி, சுத்தியல், கடப்பாறை, அளவு பார்க்கும் நூல் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு போனான்.
இன்று மந்திர உபதேசம் இருப்பதால் பெரிய இடத்தில் கை வைத்து பெரிய சாதனை புரிய வேண்டும் என்று எண்ணி அரண்மனையில் திருடப் போனான். நள்ளிரவுக்கு பின் கும் இருட்டு. அரண்மனை மதிலை சுற்றி வருகையில் அந்நாட்டு மன்னரும் கையில் விளக்குடன் மாறு வேடத்தில் வந்தார். ராஜாக்கள் நாட்டு மக்களின் நாடி பிடித்து பார்க்க இப்படி நள்ளிரவில் மாறு வேடத்தில் நகர்வலம் வருவது உண்டு. ராஜா, நில், யார் அங்கே என்றார். திருடன், ஐயா, நான் பக்கா திருடன் என்றான். உடனே ராஜா, அட, நான் பாக்தாத் திருடன்பா, அசலூரிலிருந்து வந்திருக்கிறேன், எனக்கும் பணம் வேண்டும், உன்னுடன் வரட்டுமா? பங்கில் பாதி கொடுத்தால் போதும் என்றான். திருடன், மிக நல்லது, வா போவோம் சேர்ந்தே என்றான். ராஜாவுக்கு அவரது அரண்மனை வழியெல்லாம் அத்துப்படி என்பதால் திருடனை நேரே கஜானாவுக்கு அழைத்துச் சென்றார். இருவரும் ஒரு பெரிய பெட்டியை திறந்தனர். அதில் மூன்று விலை உயர்ந்த பெரிய மாணிக்க கற்கள் இருந்தன. திருடன், இன்று நமக்கு அதிர்ஷ்ட நாள், உனக்கு ஒன்று எனக்கு ஒன்று, மூன்றாவது ரத்தின கல்லை அதன் சொந்தக்காரனுக்கு இந்த பெட்டியிலேயே வைத்து விடுவோம் என்றான். உடனே ராஜா, அட, உனக்கு என்ன பைத்தியமா? நாமோ திருடர்கள், இதில் சொந்தக்காரனுக்கு ஒரு பங்கா என்றார். திருடன், நண்பா, நான் உனக்கு பாதி தருவதாக ஒப்புக்கொண்டேன். இப்பொழுது இந்த மூன்றாவது ரத்தின கல்லை நான் எடுத்தாலும் நீ எடுத்தாலும் ஐம்பது ஐம்பது வராது. அதாவது பாதி பாதி எடுக்க முடியாது, ஒருவருக்கு கூடுதலாகிவிடும். அது மட்டுமல்ல, இதை இவ்வளவு காலம் கஜானாவில் வைத்திருக்கும் மன்னன் ஒரு கல்லாவது திருடு போகாமல் இருந்ததே என்று சந்தோஷப்படுவான் இல்லையா என்றான். ராஜாவும் அவன் சொன்ன வாதத்தில் பசை இருப்பதை ஒப்புக்கொண்டு வீடு திரும்பலாம் என்றார். அந்த திருடன் விடைபெற்று சென்றபோதும் அவனுக்கு தெரியாமல் அவனை பின்தொடர்ந்து சென்று அவன் எங்கே வசிக்கிறான் என்பதை குறித்து கொண்டார். மறுநாள் அரசவை கூடியது. ராஜா, ஒரு முக்கிய அறிவிப்பு. நமது அரண்மனை கஜானாவில் திருட்டு நடந்திருப்பதாக நமது உளவாளிகள் எனக்கு தகவல் தந்துள்ளனர் என்றார். நிதியமைச்சர், மன்னர் மன்னா, சிறிது நேரத்திற்கு முன் நாங்கள் மந்திரி சபை கூட்டம் நடத்தினோம். அதில் கூட யாரும் இது பற்றி சொல்லவில்லையே. இதோ உடனே சென்று பார்த்து அறிக்கை சமர்ப்பிக்கிறேன் என்று கிளம்பினார். அவர் கஜானாவுக்கு சென்று பார்த்ததில் திருடன் ஒரு மாணிக்கக் கல்லை மட்டும் விட்டு சென்றிருப்பதை கண்டார். திடீரென அவருக்கு பேராசை வரவே அதை இடுப்பில் வேட்டியில் முடித்து வைத்து கொண்டார். அரசவைக்கு ஓடோடி வந்தார். நிதியமைச்சர், மன்னரே, நமது உளவாளிகள் மிகவும் திறமைசாலிகள், ராஜ விசுவாசிகள். அவர்கள் சொன்னது சரியே. கஜானாவில் உள்ள பெட்டி உடைக்கப்பட்டு மூன்று மாணிக்க கற்கள் திருடப்பட்டிருக்கின்றன என்றார். ராஜா, அப்படியா? ஒரு கல்லை கூட அவர்கள் விட்டு செல்லவில்லையா என்றார். உடனே நிதியமைச்சர், மன்னவா, திருடர்கள் என்ன முட்டாள்களா? ஒரு கல்லை நமக்கு விட்டு செல்ல இருப்பதையெல்லாம் சுருட்டுவதுதானே அவர்களின் தொழில். உடனே ராஜா, போகட்டும், எனக்கு இன்னும் ஒரு உளவு தகவலும் வந்துள்ளது. யார் அங்கே? காவலர்கள் எங்கே என்றார். அவர்கள் ஓடி வந்து மன்னவன் முன் நிற்க, இதோ இந்த முகவரியிலுள்ள திருடனை உடனே பிடித்து வாருங்கள், ஆனால் அவனை ஒன்றும் செய்து விடாதீர்கள் என்றார். குதிரை மீது விரைந்து சென்ற காவலர்கள் அந்த திருடனை பிடித்து வந்து அரசர் முன் நிறுத்தினர். திருடன், ராஜா வணக்கமுங்க என்றான் குரல் நடுங்கியவாறு. ராஜா, நேற்றிரவு என்ன நடந்தது சொல் என்றார். திருடன், நானும் இன்னொருவனும் உங்கள் அரண்மனை கஜானாவுக்குள் நுழைந்து பெட்டியை உடைத்தோம். அதில் மூன்று மாணிக்க கற்கள் இருந்தன. நான் ஒன்றை எடுத்துக்கொண்டு என்னுடன் வந்த மற்றொருவனுக்கு ஒன்றை கொடுத்தேன். மூன்றாவது இரத்தினக்கல்லை உங்களுக்கே இருக்கட்டும் என்று வைத்துவிட்டேன். இதோ நான் எடுத்த மாணிக்கம் என்று அதை அரசர் முன் பயபக்தியுடன் சமர்ப்பிக்கிறான் திருடன். உடனே ராஜா, உன்னுடன் வந்தவன் திருடனில்லை, நான் தான் மாறுவேடத்தில் வந்து உன்னுடன் கஜானாவில் நுழைந்தேன். இதோ நீ என் பங்காக கொடுத்த மாணிக்கக்கல். அரசனும் அதை முதல் கல்லுடன் வைக்கிறார். பின்பு நிதி அமைச்சரே, மூன்றாவது கல்லை வையுங்கள் என்றார் ராஜா நிதியமைச்சரை பார்த்து. உடனே நிதியமைச்சர், மன்னர் மன்னவா, என்ன அபவாதம் இது? மூன்று தலைமுறைகளாக எங்கள் குடும்பம் உங்களுக்கு சேவை செய்து வருகிறது. ஒரு நிமிடத்தில் எனக்கு திருட்டு பட்டம் கட்டிவிட்டீர்களே. அந்த கல்லையும் இந்த திருடன் தான் எடுத்திருப்பான். திருடுபவர்களுக்கு கண்கட்டு வித்தை தெரியும். உடனே ராஜா, நிதியமைச்சரே, இன்னும் ஒரு நிமிடத்தில் அந்த இரத்தினக்கல்லை சமர்ப்பிக்கவில்லையானால் உமது வேட்டியை உருவி சோதனை செய்ய உத்தரவிடுவேன். உமது வீடு முழுவதையும் சோதனையிட உத்தரவிடுவேன் என்றார். உடனே நிதியமைச்சர் நடுங்கிக் கொண்டே, மன்னவா, என்னை மன்னித்து விடுங்கள். அரை நிமிட காலத்தில் பேராசை என் கண்களை மறைத்துவிட்டது. நான் தான் திருடினேன். இதோ அந்த கல் என்று வேட்டியின் முடிச்சிலிருந்து எடுத்து வைத்தார். உடனே ராஜா, யார் அங்கே? காவலர்கள் ஓடி வருகின்றனர். இந்த நிதியமைச்சரை சிறையில் தள்ளுங்கள் என்று கட்டளையிடுகிறார். ஒரு முக்கிய அறிவிப்பு. அனைவரும் கவனத்துடன் கேட்கின்றனர். இன்று முதல் நமது நாட்டின் நிதியமைச்சராக இந்த திருடனை நியமிக்கிறேன். உங்கள் அனைவரையும் விட உண்மையுடனும் ராஜ விசுவாசத்துடனும் இருந்தமைக்காக அவரே இப்பதவிக்கு தகுதியுடையவர் என்றார் ராஜா. அனைவரும் புதிய நிதியமைச்சர் வாழ்க வாழ்க வாழ்க, மன்னர் மன்னவர் வாழ்க வாழ்க என்று கோஷமிட்டனர். புதிய நிதியமைச்சர், அதாவது பழைய திருடன், மறுநாளைக்கு சாமியாரை சந்தித்து உண்மை விளம்பியதால் ஏற்பட்ட நன்மைகளை குருநாதரிடம் ஒப்புவித்தார். உடனே சாமியார், சத்தியம் வத, உண்மையே பேசு என்பதுதான் வேதத்தின் முக்கிய கட்டளை. நீ அதை கடைபிடித்தால் வேறு எதுவும் தேவையில்லை. எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் என்று வள்ளுவர் சொன்னார். நீயும் அப்படி சிறிது உபதேசம் கேட்டு இந்நிலைக்கு உயர்ந்தாய் என்றார் சாமியார். என்ன நண்பர்களே, இந்த கதையை முழுசாக நீங்கள் கேட்டீங்களா? இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணதுக்கு நன்றி நண்பர்களே.